வணக்கம்.
வணக்கம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வ கணபதி பகவான் அருளால் துலா ராசி நேயர்கள் அனைவருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் துலா ராசிக்கு. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் நேரம் நல்லா இருந்தால் எப்போவுமே ஓஹோன்னு இருக்கும். துலா ராசிக்கு இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் இன்று சதுர்த்தி திதி. அடுத்து வந்து சித்த யோகம், அமிர்த யோகம் இன்று. சந்திராஷ்டமம், மகர ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம், மிக கவனமாக இருப்பது நல்லது. துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மாணவ மாணவிகளுக்கு யோகமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், வரன் அமையக்கூடிய நல்ல நேரம் இது. வேலை வாய்ப்பு உண்டாகும். செல்வத்திற்கு அதிபதி, அதாவது வேலை செல்வம் எந்தெந்த வகையெல்லாம் ஒரு மனிதனுக்கு வருமோ, வியாபாரம் மூலமாக வரும், தொழில் மூலமாக வரும், அரசாங்க வேலையில் வரும், வானத்தில் பறந்தாலும் ஃப்ளைட்டு ஓட்டுறவங்களாக இருந்தாலும் வரும். எந்த எந்த துறையில் இருந்தாலும் சுக்கிரன் செல்வத்திற்கு அதிபதி. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஐந்தில் சனி, புத்திரஸ்தானர்களால் சில மனஸ்தாபங்கள் வந்திருக்கும். அவையெல்லாம் விலக சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து ஆறாம் இடத்தில் ராகு, யோகமான இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு அடுத்த அதாவது வருகிற குரு பெயர்ச்சி பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வர இருப்பதால் மிக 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 அற்புதமான காலமாக இருக்கும் துளராசிகளுக்கு. குரு பகவான் ஆறுக்குடைய குரு பகவான் மூன்றாம் இடம் ஆறாம் இடத்திற்குரிய குரு பகவான் அஷ்டமத்தில் மறைந்து உள்ளார். இயற்கை சுபர், எல்லா செல்வங்களையும் எல்லா சந்தோஷத்தையும் எல்லா மகிழ்ச்சியையும் நல்ல வேலை வாய்ப்பையும் நல்ல அன்பான மனைவி கணவன் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சிவபெருமான் மறு அவதாரமாக, குருவின் அவதாரமாக, குரு தட்சிணாமூர்த்தி பகவானாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகமாக அந்த கிரகம் எட்டில் மறைந்து உள்ளது. ஆகையால் குரு வழிபாடு அவசியம். நான் துளாராசிக்காரன், சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்தவன், எனக்கு அசுர குருதான் என்னுடைய அதிபதி, நான் எப்படி குரு பகவானை வழிபட வேண்டும் என்று சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். குரு பகவான் 12 ராசிக்காரர்களுக்கும் தனகாரகன், அவரே செல்வத்தை கொடுக்கக்கூடியவன், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அவரே வந்து வந்து புத்திரகாரகன். ஒரு வீட்டில் தம் மகன்கள் மகள்கள் மூலம் சம்பாதித்து தாய் தந்தையரை நல்ல ஒரு நிலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்க வேண்டும் என்றால் குருவின் அருட்கடாட்சம் வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் தனாதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். வீடு நிலம் வாங்கும் நிலையில் இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் எந்த தடையும் இல்லாமல் வீடு நிலம் வாங்கலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை வழிபடுங்கள், வாழ்க்கை யோகம் உண்டாகும். 11ஆம் இடத்தில் சந்திர பகவான், 11ஆம் இடத்தில் சந்திர பகவான், 12ஆம் இடத்தில் சூரியன், புதன், கேது, 3 கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றுள்ளார் புதன் பகவான். மாணவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம், தடைகள் எதுவும் இருக்காது. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள். கல்விக்கு எந்த தடை இல்லாமல் சிறப்பாக இருக்கும். வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க உங்கள் கேள்வி.
ஐயா, பணம் வணக்கம். பணம் சம்பாதிக்கிற தகுதி ஒருத்தருக்கு எப்பொழுது வரும்?
ஆமாம்,
சித்திரை நட்சத்திரம் நேயர் ஒருவர் எழுதியிருக்கார்.
ஓகே ஓகே. அதாவது சித்திர நட்சத்திரம் துலா ராசிக்காரர் வந்து பணம் வந்து எல்லா வயதிலும் வரும். ஒரு மனிதனுக்கு நீங்கள் அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா 70 வயசில் 80 வயசில் மந்திரிங்கெல்லாம் எம்எல்ஏ இருக்காங்க, சாரி மன்னிக்கும், அரசியல்வாதிகள்லாம் எம்எல்ஏ இருக்காங்க, மந்திரிகளாக இருக்காங்க. இன்றைக்கி பிரதம மந்திரியாக இருப்பவருக்கு 74 வயது ஐயா நரேந்திர மோடி ஐயா அவர்கள், பாரத பிரதமர் மாண்புமிகு. நம்முடைய தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு 70 வயசு. அதாவது யோகம் எந்த நேரத்திலும் வரும். அந்த உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு தசை நடக்கிறது. அந்த தசை உங்களுக்கு நடந்து முடிந்த, இதற்கு முன்பு நடந்து முடிந்த தசை என்ன செய்தது? உங்களுக்கு நிறைய செல்வம் கொடுத்திருந்தால் அடுத்து வரக்கூடிய திசை அந்த செல்வத்தை நாம் பாதுகாக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறதா என்பது நமக்கு சோதனைகளை கொடுக்கும். அந்த சமயத்தில் நிலம், வீடு அது போன்றவற்றில் முதலீடு செய்து நம்முடைய உழைப்பை மேற்கொண்டால் அடுத்து வரக்கூடிய தசையும் வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசையில 9 புத்திகள் வரும். இப்போ உங்களுக்கு நீங்கள் லக்னம் இருக்குது, உங்கள் ராசிக்கு ராசி இருக்குது, லக்னம் இருக்குது. உங்கள் லக்னத்தில் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசைக்கு எந்த லக்னம், அந்த லக்னத்துக்குரிய எந்த லக்னமோ அந்த லக்னத்திலிருந்து நடக்கக்கூடிய தசா புத்தி காலம் அது எந்த கிரகத்தின் ஆதிக்கம் நடக்கிறது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது விரயஸ்தானத்தில் அந்த கிரகம் இருந்தால் அது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். நல்ல பாக்கியஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் அந்த கிரகங்கள் இருந்தால் யோகங்களை வாரி கொடுக்கும். அந்த சமயம் பணம் வரும். எல்லோருக்கும் வாழ்நாளில் பணம் வரும். அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய கோடி கோடியாக வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதோ அந்த பணத்தை பாதுகாக்க தெரியாமல் என்ன செய்யறது, திடீர்னு அவ்வளோ பணம் அப்படி வந்திருக்கும் போது அப்போ ஒவ்வொருத்தர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் மூலமாக தவறான முதலீட்டில் அந்த பணம் வந்தபடி போயிடும்.
கஷ்டம் நல்லது மாறி மாறி வருவது தான் ஜோதிட சாஸ்திரம். அந்த பணத்தை இதுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மாவும் இருக்குது. அந்த கர்மாவின் அடிப்படையில் உங்கள் முன்னோர்கள் நன்மைகள் அதிகம் செய்திருந்தால் இப்பிறவியில் சிறப்பாக வாழலாம். அடுத்த கொஸ்டின். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசைக்குண்டான கிரகத்தை வழிபடுங்கள், தெய்வத்தை வழிபடுங்கள், உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். பணம் யோகமான நேரம் எப்போ வேணாலும் வரலாம். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, இரண்டாவது கேள்வி கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான் கொடுத்துருக்காரு அவரு.
சத்தமாக கேளுங்க.
ஐயா, இரண்டாவது கேள்வி எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்காரு. எனக்கு பேய் பிடிச்சா கூட விட்டுடும், ஆனால் வீட்டில் ஒரு பிசாசு இருக்கு, வெளியில் வந்தால் கடன் என்ற பெரும் பிசாசு ஒன்று இருக்கு, ஃபோன் வந்தால் அதிலும் ஒரு பிசாசு வருது, என்ன செய்வதென்று தெரியவில்லை. சுவாதி நட்சத்திரக்காரர் கேள்வி கேட்டிருக்காரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல கேள்வி. பேய் பிசாசு பிடிச்சா விட்டுடும். ஆனால் வீட்டில் மனைவி என்பவள் வந்து மனைவி என்பவர் ஒரு மதிக்க, அதாவது நம்முடைய வாரிசுகளை கொடுத்து நமக்கு தந்தை என்ற ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் அவரவர்களுடைய மனைவிமார்கள். மனைவியை மதிக்கணும், கணவனை மதிக்கணும். ரெண்டு பேரும் மட்டும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ, தொலைக்காட்சி வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து தன்னுடைய மனைவியுடன் நான் வாழ்ந்தேங்க, அவங்க இப்போ இல்லை, தவறிட்டாங்க. எனக்கு இது வரைக்கும் சுட சுட சாப்பாடு போட்ட கைங்க, அந்த அம்மா தாய் மாதிரி. நான் குளித்த உடனே எனக்கு பனின்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. சாமி கும்பிட்டு வந்தவுடனே ட்ரெஸ்ஸு அயன் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாம் இது வரைக்கும் எனக்கு ஒரு தலைவலினா கூட பார்த்துப்பாங்க. இன்றைக்கி அவங்க இல்லை. ஆனால் மனைவி இல்லாத வாழ்க்கை ஒரு நரகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர்கள், நீங்கள் நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் யூடியூப்பில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். எத்தனையோ பேர் தன்னுடைய மனைவிக்கு சமாதி கட்டி ஒரு கோயிலாக வச்சு கும்பிட்றாங்க. அதே போல் கணவனுக்கும் மனைவிமார்கள் கும்பிடுறது உண்டு. இந்த அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அது பிசாசு அன்பு அதிகமாக காமிச்சோம்னா அந்த பிசாசே மயங்கி தேவதையாக காட்சி கொடுக்கும். அன்பு காமிக்கிறது இல்லை, வெறும் ஒரு அதிகாரம், ஆண் என்ற அதிகாரம், பெண் என்ற ஆணவம், ஆண் என்ற ஆணவம் மாறி மாறி இவங்களுக்குள்ள ஒரு குரோதத்தை காமிச்சு கொள்ளும் போது அது அந்த குரோதத்தின் மூலமாக அவர்கள் உருவம் பிசாசாகத்தான் தோற்றமளிக்கும். அதனால அன்பு காட்டுங்க. அன்பு இருந்ததுன்னா பணம் ஒரு பெரிய விஷயந்தாங்க, வாழ்றதுக்கு பணங்க. ஆனால் சந்தோஷமா வாழ்றதுக்கு வந்து அன்பு ரொம்ப அவசியம். கணவன் மனைவி அன்பு இருக்க வேண்டும். இன்னைக்கு இளைஞர்களிடம் அது இளைஞர்களும் இல்லை, வயசானவங்கூட்டியும் இப்போ இல்லை. அந்த காலத்துல நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியாக நமக்கு விட்டு நம்மை வாழ விட்டு விட்டு போனார்கள். நம்ம அந்த வழிகாட்டுதலை நாம் புரிந்து கொள்ளவில்லை. என்னதான் நாகரிகம் வந்தாலும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். நம்முடைய பெத்த அப்பா அம்மாவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை எவன் ஒருவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னொன்று, ஃபோனு வந்தால் கடன் பிசாசு. கடன் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அரசு நான் பார்த்துருக்கேன், ஒரு அரசாங்க நண்பர், எனக்கு அரசாங்கத்தில் வேலை செய்யும் நண்பர், அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மாதம் நான் ஒரு 30-40 வருடங்களாக இதை கவனித்தது சொல்கிறேன். ஒரு சம்பளம் ஒரு 20,000 ரூபா அந்த காலத்தில் வரும் பொழுது அப்பயே 10,000 ரூபா 12,000 பங்களா டைப்பில் வீடு பார்க்குறாரு. நான் வந்து அரசாங்க வேலையில் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கோசம். அதே நேரத்தில் இன்னொரு அரசாங்க ஊழியர் அதே சம்பளத்தில் அவரும் ஃப்ரெண்டு தான். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அப்பயே 2000 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய வாடகை வீட்டில் வாடகையாக இருக்கார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் 40,000 ரூபா ஆகுது, 50,000 ரூபா ஆகுது, 60,000 ரூபா ஆகுது சம்பளம். அப்பயும் அவர் வந்து அவர் வீட்டை வந்து மாற்றலை, அதே வீட்டில் தான் இருக்காங்க. எல்லாம் கேலி பண்ணுறாங்க. இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா இதே சம்பளத்தை இவர்கள் வாங்கும்போது ஆடம்பரத்திற்காக கார், ஆடம்பரத்திற்காக வீட்டில் எல்லாமே ஃபோன், ஒரு ஆப்பிள் ஃபோனு எல்லாமே அப்படியே தலைகீழ எல்லாம் மாறுது. நம்முடைய ஆசைகளை அதிகமாக வளர்த்து கொள்ளும் போது தேவைகள் அதிகரிக்கிறது. அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க தோணுகிறது. கடன் வாங்கும் பொழுது இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது இல்லை, கடன் வாங்கினா திருப்பி நம்ம கொடுக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு வருமானம் வருது கொடுத்துருவோன்ற நம்பிக்கையில் செய்வாங்க. அந்த வருமானம் இங்கே தடைப்பட்டு போயிடும். அந்த வருமானம் தடைப்பட்டு போகும்போது வாஷிங் மிஷின் லோனு, பையனுக்கு பைக் லோனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா housing loan, personal loan, credit கார்டில் லோனு எல்லாமே அப்படிங்கும்போது ஒரு மனிதன் நெருக்கப்படுகிறான். அப்போ தான் அவன் கடன்காரெல்லாம் பிசாசு மாதிரி தெரியுது. கடன் என்பது உயிரை குடிக்கும் யமன். மூன்று எழுத்துக்கு சொந்த, மூன்று எழுத்து உருவமில்லாத யமன் அது. அவன் பாசக்கயிறு வச்சுட்டே இருப்பான். எத்தனையோ பேர் நீங்கள் தொலைக்காட்சியில் எத்தனையோ விவசாயிகள் கடன் வாங்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க, எத்தனையோ குடும்பம் குடும்பமாக தற்கொலை பண்ணியிருக்காங்க. நான் சும்மா பொய்யெல்லாம் கதை விடலை, இது யதார்த்தமான வாழ்க்கையில் நீங்கள் பேப்பர் எடுத்தாலேயோ எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போன வருஷம் எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க கடனால், அதுக்கு முந்தின வருஷம் எத்தனை பேர் தற்கொலை பண்ணாங்க பார்த்தா அது வரும். உங்கள் ஜாதகத்தில் துளாராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து குரு நடக்குது. குரு நடக்கும்போது சில தடங்கல்கள் வரும். குரு சுபகாரகன் மறைந்து விட்டார். உங்களுடைய நீங்கள் செய்யும் செயல் வந்து தப்பாகவே நடக்கும். அப்போதான் அந்த குருவை வழிபடும் பொழுது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடும் பொழுது அந்த இழந்த சக்தியை மீண்டும் பெற்று நம்முடைய பாதையை சரியாக வைத்துக் கொள்ளலாம்.
இது இப்படி தான் அந்த கடன்ற பிசாசை வந்து உள்ள உள்ள மெல்ல மெல்ல வரும். அன்பு காமிச்சா வீட்டில் மனைவி கணவன் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிசாசு பேய் வந்துச்சுப்பா, வீட்டில் பொண்டாட்டி வந்தால் பேய் வந்துச்சுன்னா, ஒரு புருஷங்கார ஈவினிங் வந்துட்டான், ஐயோ சனியை வந்துட்டான், பேய் வந்துட்டான், ராட்சசன் வந்துட்டான் அப்படின்னு நிறைய வீட்டில் நானும் பார்த்துருக்கேன். நீங்களும் நிறைய தொலைக்காட்சியில் பார்த்துக்கலாம். இது நிஜமான வாழ்க்கை, ஒவ்வொரு வீட்டில் நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்போது அந்த பணம்ன்றது பொருட்டில் கணவன் மனைவி தண்ணி சாப்பாடு சாப்பிட்டாலும் சந்தோஷமாக வாழணும். அந்த பணத்தை வந்து இந்த 3000 ரூபா வாடகை வீட்டில் இருக்கவன், 2000 ரூபா வாடகை வீட்டில் இருக்கவன் திடீர்னு சேர்த்து வச்ச பணத்தை வச்சு சொந்த வீடு கட்டி கிரக பிரவேசம் வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ காட்டுவான் அவன் வந்து அவனுடைய அந்தஸ்து, ஸ்டேட்டஸு, அந்த பந்தா எல்லாமே அப்போ காட்டலாம். சில பேர்கள் வந்து போலியான வாழ்க்கை, போலியான காரு, போலியான, நான் தப்பு கார் வாங்குறது தப்பு சொல்ல, நீங்கள் சந்தோஷமாக காரில் போங்க, சந்தோஷமாக, அது உங்கள் காசாக இருக்கட்டும், நீங்கள் சம்பாதிக்கும் காசாக இருக்கட்டும், உங்கள் சம்பாதிக்கிற காசை 70-80% சேர்த்துட்டு 20% நீங்கள் செலவு பண்ணுங்க, தப்பே இல்லை. கடன் வாங்காதீங்க தயவு செஞ்சு. உங்கள் தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் அதன் வளர்ச்சிக்காக கடன் வாங்குங்க. மற்றபடி இது வரும் அதை வரும் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்னு கடன் வாங்கினா அது வந்து ஒரு உயிர் குடிக்கும் கொடிய நோய். இந்த பிசாசை வந்து நம்முடைய புத்திசாலித்தனமாக மாற்றலாம். இந்த நேரங்கள் சில பேர்களுக்கு ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ குரு இருக்கார், குரு 11ஆம் இடத்தில் இருந்தால் யோகத்தை கொடுக்கும், தனஸ்தானத்தில் அமர்ந்தால் யோகத்தை கொடுக்கும். புரியல? குரு 7ஆம் இடத்துல குரு இருந்தார்னா குடும்பத்தில் கணவன் மனைவி நிம்மதி இருக்காது. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஸ்தானத்தில் அமரும்போது ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா வணக்கம். எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்தது. நான் கெட்டவன் என்று நினைத்தவன் எனக்கு 100% உதவி செய்தார். ஆனால் நான் நல்லவன் நினைத்த என் உறவுக்காரர்கள் எனக்கு துரோகம் செய்தார்கள்.
உங்க ஜாதகத்துல செவ்வாய் கிரகம் நீச்சம் பெற்று விட்டால், செவ்வாய் கிரகம் மறைந்து விட்டால் என்ன நட்சத்திரம் வரும்?
சாக்கு
விசாகம். அது அவங்க ராசிக்கு நட்சத்திரத்திற்கு அதிபதி செவ்வாய். அந்த கிரகம் நீச்சம் பெற்று 8ஆம் இடத்தில், 3ஆம் இடத்தில், அதாவது நீச்சம் பெறும் இடம் கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் அது போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு எப்பயுமே நல்லது நடக்காது. இப்போ இது வந்து அது ஒன்று எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு அஷ்டமத்து குருன்னும் போது அந்த அஷ்டமத்து குரு ஒரு வருஷம் 12 மாதம் 12 மாதம் வந்து எந்த வருமானமுமே இல்லாமல் ஒரு ரூமில் போட்டு அடைக்கப்பட்டு இருந்தால் அப்போது ஒரு மனுஷன் வந்து வேலைக்கு போகாமல் சம்பாதிக்காமல் ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் கடன் வாங்கி தள்ளிடலாம். ஆனால் ஒரு மாதமும் தங்கி எப்படியா உதவி பண்ணுறாங்க. ஆனால் 12 மாதம் வந்து உதவி செய்ய முடியாது. அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப நண்பர்கள்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, உங்களுடைய வளர்ச்சி சில பேர்களுக்கு பிடிக்காது. அது மனசுக்குள்ளேயே வச்சுட்டு உங்ககிட்ட உதட்டில் தேனை தடவிக்கிட்டு சந்தோஷமாக பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் யாரை பகையாக நினைக்கிறீங்களோ அவன் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறான்னா அந்த இடத்துல கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் தத்துவத்தை உங்களுக்கு காட்டுகிறது. துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள், பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள், யூட்ரஸ் பிரச்சனைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா அது இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்லாம் நிறையா வருது. அது இன்னொன்று வந்து நரம்பு பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த குரு மறையும் பொழுது மறைந்திருக்கும் பொழுது இதெல்லாம் தலை தூக்கி பார்க்கும். அப்போ நீங்கள் வந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து உங்களுடைய ஆரோக்கியமான உணவு, நடைப்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக அந்த அந்த கெட்ட நோய்கள் எல்லாம் வராமல் தப்பித்து கொள்ளலாம். துலா ராசியை பொறுத்த மட்டில் அடுத்த இன்னும் ஒரு அதாவது ரொம்ப அதாவது 10 வருடங்களாக பலவிதமான சங்கடங்களில் ஏழரை சனி முடிந்தும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் ஜென்மக்கேது இருந்தும், ஜென்மக்கேது 18 மாதம் இருந்தது. ஜென்மக்கேது விலகி 6 மாதம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட கழிஞ்சு போச்சு. துளாராசிக்கு ஜென்மத்தில் கேது இருக்கும்போதும் அப்படி இருந்த போதும் இன்னும் அப்போ ஏற்பட்ட கடன் நீங்களை, அப்போ ஏற்பட்ட பிரச்சனை தெரியல, அதெல்லாம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். எல்லோர் வாழ்விலும் சம்பாதிக்கக்கூடிய தருணம் வரும். உங்களுடைய தனாதிபதி, லாபாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி அது போன்ற திசைகள் நடக்கும் பொழுது, அது போன்ற புத்திகள் வரும் பொழுது பணம் உங்களை தேடி வரும். அதை பாதுகாத்து கொள்வது நிறைய நன்மைகள் உண்டாகும். துலா ராசிக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய தகுதி எல்லாருக்குமே உண்டு. அது எல்லாருக்கும் இறைவன் கொடுப்பார். அதில் வந்து நாம் சில சமயத்தில் தவறை விட்டுட்டு பின்னாடி வரும் பொழுது அதுக்குண்டான சில பேர் சொல்லுவாங்க, கடவுள் காப்பாற்றலையே. அது ஒருத்தர் கேட்டுக்காரீங்களா?
ஆமாம்,
கேளுங்க. அதை
கடவுள் என்னை கைவிட்டு விட்டார், எப்போதான் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு கேட்டிருக்கு.
ஆமாம், கடவுள் என்னை காப்பாற்றலை, கடவுள் வேடிக்கை தான் பார்த்து தான் நான் கஷ்டப்பட்டு இருக்கேன்ட்டு. கடவுள் வந்து கிரகங்கள் தன் கடமையை செய்யும் போது கடவுள் நீங்கள் என்ன வேணுனாலும் அதெல்லாம் ஏற்றுப்பார்.
பொறுமையாக இரு, பொறுமையாக நான் செய்ய வேண்டிய சமயத்தை செய்கிறேன். இப்போ இது வந்து நான் தான் அந்த சிவபெருமான் தான் அந்த 9 கிரகங்களை படைத்தவர். 9 கிரகங்களுக்கு 9 ரூல்ஸ் இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. அவங்கவுங்க கடமையை அவங்க நிறைவேற்றணும். அந்த கடமையில் பகவான் வந்து தலையிட மாட்டார். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு மேல் ஒரு வேதனை சோதனை வரும் பொழுது நேரடியாக நீங்கள் அதாவது கடவுளை போய் கும்பிடும் பொழுது அந்த கடவுள் உங்களுக்கு அந்த கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்கள், தீமைகள், கெட்டது அதெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுப்பார். அதன் பிறகு அந்த கிரகத்தின் நேரங்கள் முடியும் பொழுது நீங்கள் வழிபட்ட அந்த வேண்டுதல்கள் எல்லாமே பேங்க்கில் டெபாசிட் பண்ணி அது மெச்சூரிட்டி ஆகி அதிகமான லாபங்களை உங்களுக்கு கொடுக்கும். துளாராசியை பொறுத்த மட்டில் ரொம்ப நேர்மையானவர்கள், நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள், நிறைய பேசக்கூடியவர்கள், தராசு போன்று அடுத்தவர்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு சின்ன துரோகம் கூட செய்ய முடியாமல் செய்யாமல் இருப்பவர்கள். அடுத்தது நாணயத்தை காப்பாற்றக்கூடியவர்கள். இப்பொழுது நாணயத்தை தவறி சில பேருக்கு பணம் கொடுக்கணும், கடன் கொடுக்கணும், என்னால் கொடுக்க முடியல, அது அப்படி மன குமுறலோடு நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல மாற்றங்கள் விரைவில் வரும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வரும், செய்யுங்கள். ஒரே நாள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும், வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி உண்டாகும். துளாராசிக்காரர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நல்ல ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் உண்டாக நான் வணங்கும் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், அல்லாஹ், ஜீசஸ் எல்லா மத கடவுள்களும் உதவி செய்யட்டும், அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.